வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Sri Pollachi Real Estate கணேஷ் பேசுகிறேனுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு 5 ஏக்கராங்க. மொத்தம் எல்லாமே ஒரு 15லேருந்து 20 வயசுக்குள்ளே தான், நாட்டு மரம் தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் தார் ரோடு வருங்க. ரெண்டு சைடுமே தார் ரோடு மேலே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இது மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தான் மெயின் ரோடு. அதாவது வந்து உடுமலை டு பழனி ரோடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எந்த லொக்கேட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஆலியாறு, ஆலியாத்துலேருந்து கிழக்க பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கிலோமீட்டரில், அதாவது வந்து சுங்கத்தில் நாலாமூலை சுங்கத்துலேருந்து பழனி போகிற ரோட்லேங்க அந்த பூமி அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இந்த பூமி. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் இருக்குது, PAP பாசனம் இருக்குது, ஒரு ஓட்டு வீடு ஒன்று குடியிருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நான் நல்ல தனிச்சு வரிமான ஏரியா தான். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாலாறு ஒன்று போயிட்டுருக்குதுங்க. காப்பெல்லாம் நல்லா இருக்குது. இது என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்சம் ரூபா தான் சொல்கிறாரு. மற்ற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா 70, 75 அப்படின்னு மெயின் ரோடு பக்கத்தில் இருக்க சொல்கிறனால உங்களுக்கு 65 லட்சம் ரூபா தான் சொல்கிறாரு. நம்ம விலையும் குறைச்சி பேசலாம். பார்த்திங்கன்னா ஒரு வீடும் ஒரு ஓட்டு வீடு இருக்குது. ரோட்டு மேலே தான் உங்களுக்கு பூமி இருக்குது. யாருடைய பூமிக்கும் நம்ம போக வேண்டியதில்லை. ரெண்டு சைடு தார் ரோடு பேசியிருக்கிறனால பூமி வந்து ஒர்த்து நல்லா இருக்குது. தண்ணி சேவரியும் நல்லா இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தால் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேருங்க. உங்களுடைய லேண்டு ஏதாவது கொடுக்குறதா இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் விற்று கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா உடல்பட்டியிலிருந்து இந்த பூமிக்கு வரலாம். உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து அதிகபட்சமாக ஒரு 17-18 கிலோமீட்டர் தான். நன்றி, வணக்கம்.